வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சாதிய மோதல்கள், சாதி பிரச்சனைகள் என்பவை இந்தியாவிலும் இந்தியாவாக இருந்த சில நாடுகளிலும் மட்டும் இருக்கிற பிரச்சனை. மத சிக்கல் என்பது அவ்வப்போது பல நாடுகளில் வந்து போகிற ஒன்று. வர்க்க பிரச்சனையும் பரவலாக இருக்கிறது. ஆனால் உலகம் முழுவதும் மாறாமல் அன்று தொட்டு இன்று வரையில் பரவி இருக்கிற சிக்கல் எது என்று கேட்டால், பெண்களை கொடுமைப்படுத்துகிற, அடிமைப்படுத்துகிற அந்த சிக்கல்தான். இதனை ஐக்கிய நாடுகள் அவையும் உணர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து வரை பத்து ஆண்டுகளை பெண்களுக்கான ஆண்டுகள் என்று அறிவித்தது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலை பதினான்கு தொடங்கி பதினாறு நாள்கள் டென்மார்க் நாட்டின் தலைநகரான கோபன்ஹேகனில் ஒரு பெரிய மாநாட்டை ஐக்கிய நாடுகள் அவை நடத்திற்று. அதில் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாடுகள், இரண்டாயிரம் பெண்கள் கலந்து கொண்டார்கள். ஏராளமான திட்டங்கள் வகுக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பெண்கள் விடுதலை, சம உரிமைக்காக மட்டுமே ஜப்பானில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. இத்தனைக்கு பிறகும் இன்னும் பெண்கள் சமத்துவத்தை, சம உரிமையை, விடுதலையை பெற்றுவிட்டார்கள் என்று சொல்ல முடியவில்லை.